வணக்கம், இது JenTalks. Tamilnadu டின் பக்கம் நிற்காம டெல்லியின் பக்கம் நிற்கிறாரு AIADMK பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி அப்படின்னு முதலமைச்சர் MK Stalin பேசியிருந்தார். நாம எட்டிய வளர்ச்சிக்காக நம்மை தண்டிக்கிற அநியாயமான தொகுதி மறுவரையறையை AIADMK ஆதரிக்குது, Edappadi பழனிசாமி ஆதரிக்கிறாரு, அதுல ஒன்றிய அரசினுடைய நிலைப்பாட்டை ஆதரிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க எங்க ஆதரிச்சோம்? அது அறிவிப்பு வந்துருச்சா? அரசு அறிவிப்பு வந்துருச்சா? நாங்க எங்க ஆதரிச்சோம் அப்படின்னு சொல்லி Edappadi பழனிசாமி திரும்ப கேட்கிறாரு. அறிவிப்புங்கிறது வந்தா தானா? இதற்கான அறிவிப்பு வந்துருச்சு, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான அறிவிப்பு வந்துருச்சு. அது 2026க்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்படும் அப்படின்னு அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. அரசமைப்பு சட்டத்துல திருத்தப்பட்டுச்சுன்னா அதுதான் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஆவணம், அது அதன்படிதான் நடக்க போகுது. ஏற்கனவே பேசியவர்கள் எல்லாருமே தொகுதி நாடாளுமன்றத்துல உங்களுடைய எண்ணிக்கை பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய எண்ணிக்கை பாதுகாக்கப்படும்னா 39 இருக்கிற இடத்துல 39 பாதுகாத்து கொடுத்துட்டாங்கன்னா 80 இருக்கிற யூபியில 160 சீட்டு அப்படின்னு வந்ததுன்னா என்ன பொருள்? 120 அப்படின்னு வந்ததுன்னா என்ன பொருள்? அவங்களுக்கு சீட்டு அதிகரித்துக்கிட்டே போகுது, இங்க 39ஓட நிக்குதுன்னா மக்களவையில இப்போது இருக்கக்கூடிய அந்த சதவீதம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. அதனால இப்போது என்ன சதவீதம் இப்ப இருக்கோ அந்த சதவீதம் டோட்டல் நம்பர் எப்போ என்ன மாறினாலும் இருக்கணும் அப்படின்னு திமுக ஒரு கோரிக்கையை வை. அந்த கோரிக்கைக்காக நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் AIADMK இருந்து ஜெயக்குமார் வந்து பங்கேற்றார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பங்கேற்றார், ஆதரிக்கிறோம்னு பேசியிருக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் வெளியில வந்து அரசியல் செய்யறாங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்போ கூட்டணிக்கு பிறகு Edappadi பழனிசாமி அறிவிப்பு வந்துருச்சான்னு கேட்கிறாரு. அது சுவர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், அது நாள் தான் எப்போ அப்படிங்கிறது பார்க்கணும். அது போக அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் ஐயா முடிவு செய்து பேசி இவருடைய கருத்தை கேட்டு அவர்கள் அந்த முடிவை எல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான சூழல் வந்து இந்த பிரச்சனையில கிடையாது. டீலிமிட்டேஷன் கமிஷன் அப்படின்னு ஒண்ணு போட்டுட்டாங்கன்னா, டீலிமிட்டேஷன் ஆக்ட் படி டீலிமிட்டேஷன் ஆணையம் ஒன்றை, தொகுதி மறுவரையறை ஆணையம் ஒன்றை உருவாக்கி விட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு அதனுடைய செயல்பாட்டுல யாருமே தலையிட முடியாது. இதுதான் உண்மையான நிலை. அப்படி இருக்கும்போது நீங்க அறிவிப்பு வந்துடுச்சான்னு கேட்கிறதே நீங்க ஒன்றிய அரசை ஆதரிப்பது போலத்தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான செய்தி. அந்த செய்தியை தான் நீங்க எல்லாருக்கும் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக எல்லாராலையும் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். அதனாலதான் அதை வந்து முதலமைச்சர் சுட்டி காட்டுறாரு. அரசியல் ஆதாயத்திற்காக, தேர்தல் வாக்குகளுக்காக இப்படி ஒரு அபாண்டமான பழியை வந்து முதலமைச்சர் முன்வைக்கல. ஒன்றிய அரசுக்கு நினைவூட்டுவதாக அதை பற்றி ஒரு எக்ஸ் தளத்துல பதிவும் இடுகையும் போட்டிருக்கிறாரு. Tamilnadu மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல முன்னணி வகிக்குது. எதன் காரணமாக இந்த வருது, இந்த இடுகை ஏன் வருதுன்னா, உலக மக்கள் தொகை நாள் அப்படிங்கிறதுனால நேற்று அவர் வந்து இந்த கண்டென்ட்டா போட்டிருக்கிறார். Tamilnadu மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல முன்னணியில இருக்கு. பெண்களுடைய மாண்பை காத்து அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குகிறது. அனைவருக்கும் மருத்துவம் மற்றும் கல்வியை உறுதி செய்கிறது. நீடித்து நிலைக்கத்தக்க வளர்ச்சியை முன்னெடுக்குது. ஆனா பதிலுக்கு எங்களுக்கு கிடைப்பது என்ன? குறைவான மக்களவை தொகுதிகள், குறைவான நிதி ஒதுக்கீடு, நாடாளுமன்றத்திலிருந்து ஒதுக்கப்படும் நமது குரல் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. ஏனென்றால் Tamilnadu சரியானதை செய்தது, அதுதான் டெல்லியை அச்சுறுத்துகிறதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் இதை விட மோசம் என்னன்னா, பழனிசாமி அவர்களை ஆதரிக்கிறார், அநியாயமான தொகுதி மறுவரையறையை ஆதரிக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொல்றாரு. அதுக்கு பிறகு முடிக்கிறாரு, Tamilnadu உங்களுக்கு அடிபணியாது, நாங்கள் ஒருமித்து எழுவோம், இது டெல்லி அணிக்கு எதிரான ஓர் அணி, நம் மண் நம் மொழி மானம் காக்க இணையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ரைட்டு, அது எல்லாம் ஒரு கருத்து பதிவு செய்தால், கருத்தை இட்டால் அதனுடைய ஃபார்மேட். மெயினான கண்டென்ட் பழனிசாமி அவருடைய பக்கம், அவருடைய கட்சியும் பழனிசாமியும் எதிர்பக்கத்துல இருக்கிறாங்க, தமிழ்நாட்டின் பக்கம் இல்லை அப்படிங்கிறத அவர் முதலமைச்சர் வந்து இதுல சுட்டி காட்டுறார். இதை ஒட்டி பேசுனா சட்டப்பேரவை தேர்தல் தானே நடக்குது, இதுக்கு எதுக்கு நீங்க வந்து BJP யை பற்றியே பேசிட்டு இருக்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. 2 நாட்களுக்கு முன்னால sunnews தொலைக்காட்சியில ஒரு கேள்விக்களம் நிகழ்ச்சியிலையும் நான் பங்கேற்றேன். அங்கேயும் திரும்ப இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ஸ்டாலின் முதலமைச்சராக வரணுமா வேண்டாமாங்கிறது தானே பிரச்சனை. BJP யை மட்டுமே நம்பி, BJP எதிர்ப்பை மட்டுமே நம்பி ஏன் திமுக பிரச்சாரம் செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. BJP எதிர்ப்பை மட்டுமே நம்பி திமுக பிரச்சாரம் செய்யல. அவங்க 5 ஆண்டு கால ஆட்சியின் செயல்பாட்டை முன்னிறுத்தி வாக்குகளை சேகரிப்பார்கள். இப்போதே போற இடத்துல எல்லாரும் ஆட்சியினுடைய சாதனைகளை, ஆட்சி செயல்படுத்திய திட்டங்களை, முத்திரை பதித்த ஒரு 5 திட்டங்களையாவது பேசிட்டு தான் ஒவ்வொருவரும் பேச்சை முடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சியினுடைய சாதனைகளை பேசாமல் BJP எதிர்ப்பை மட்டும் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்வது சரியான பார்வை இல்லை. BJP யை பற்றி பேசுவதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா BJP AIADMK ஆட்சி அமைத்தால் அது என்டிஏ ஆட்சி, அதுல பாரதிய ஜனதா கட்சியும் பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆட்சியில வரப்போறது பாஜகவும் தான். AIADMK தனியாக போட்டியிடவில்லை. AIADMK தனியாக போட்டியிட்டு பாஜகவை பத்தி பேசுறாங்கன்னு AIADMK சொன்னாலாவது ஒரு பொருள் இருக்கு. ஆனா அதுவும் கூட பொருள் இல்லை. ஏன்னா போட்டியில பாஜகவும் இருக்கு. பாஜக இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல, பாஜக பெரும் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா Tamilnadu ல அந்த மாதிரி ஒரு சூழல் வரணுமா வேண்டாமான்னு மக்கள் முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் இது. அதனால பாஜகவை பற்றியும் திமுக அல்லது திமுக கூட்டணி கட்சிகள் பேசித்தான் ஆகணும். பாஜக எதிர்ப்பு மக்களிடத்துல இருக்குங்கிறதுக்காக அதை என்கரேஜ் பண்றதுக்காக இவங்க பேசுறாங்கன்னு அரசியல் ரீதியாக குற்றம் சாட்டலாம். ஆனா பேச வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறத கடந்த காலங்கள்ல மற்ற தேர்தல்கள்ல பேசாத பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் போன்றவர்கள் எல்லாம் இப்ப ஏன் பேசுறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலங்கள்ல, அவங்க ஆளும் மாநிலங்கள்ல என்னென்ன நடக்குதுங்கிறது அது போன்ற ஒரு அணுகுமுறையை இங்கும் கொண்டு வந்து விடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாக அதை பற்றி பேச வேண்டியது இருக்கு. அவங்க எல்லாம் பேச வேண்டியது என்ன நடக்குது அப்படி இங்க Tamilnadu ல ஒரு பதட்டமான சூழலை உருவாக்குறதுக்கு முயற்சி நடக்குது. மதுரையில என்ன நடந்ததுங்கிறத பார்த்தோம். திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலைங்கிற பிரச்சனையை அவங்க எழுப்புனதையும் அதை ஒட்டி அவர்கள் அதையே இடமாக வச்சு மதுரையிலேயே முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியதையும் பார்த்தோம். முருக பக்தர்களை கூட்டி பக்தி மாநாடு நடத்துவதாக சொல்லிட்டு அங்கு வந்து இந்து வாக்கு வங்கியை உறுதி செய்வது, நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையா வாக்களிக்கணும்னு பேசுவதிலிருந்தும் அண்ணா, பெரியார் போன்ற தலைவர்களை, Tamilnadu டின் தலைவர்களை இழிவு செய்யும் விதமான ஒரு பிரச்சாரத்தை அங்கேயே முன்னெடுப்பதையும் பார்த்தோம். அது ஒரு பதட்டமான சூழலுக்கு வழிவகுக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். மற்ற இடங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காதலர் தினம் வந்தா அங்க உடனே பூங்காக்கள்ல பேசிட்டு இருக்கிற ஆணையும் பெண்ணையும் இழுத்து தாலியை கட்டு அப்படின்னு கையில தாலிகளை எடுத்துட்டு போய் தாலியை கட்டு அப்படின்னு சொல்றான். ஆணும் பெண்ணும் எந்த இடத்துலயும் தனியாக பேசினாலே இப்படி ஒரு நடைமுறையை கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல அல்லது இன்னும் பல இடங்கள்ல ஹிஜாப் அணிந்துட்டு வந்தா, தலைக்கு வந்து தலையங்கி அணிந்து தலையை கவர் செய்துட்டு உள்ள வந்தா அதுல பிட்டு அடிப்பாங்கன்னோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி யூனிஃபார்ம் படிதான் வரணும் பள்ளிகளுக்கு, ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது, தலையை கவர் செய்து வரக்கூடாது அப்படின்னு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. சரி, அது நெருக்கடியை அதை மீறி அவங்களுக்கு வந்து எங்களுக்கு பழக்கம் அது, அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, இது அணிந்து வந்தால் உங்களுக்கு படிப்பு இல்லை அப்படின்னு படிப்பிலிருந்தே துரத்தி விடுவதற்கான ஒரு சூழலை உருவாக்குறாங்க. மற்ற சில இடங்கள்ல பசுவதை தடை சட்டம் அமல்ல இருக்கு அப்படின்னு மாட்டு இறைச்சி இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் கூட அது பசுவின் இறைச்சி என்று கருதி அல்லது சந்தேகப்பட்டு அனுமானித்து அதை வைத்திருக்கக்கூடியவர்களை அடிப்பது, கொல்வது அப்படிங்கிற அளவுக்கு வரைக்கும் கும்பல் வன்முறை சில இடங்கள்ல நடக்குதையும் நம்ம பார்க்கிறோம். கோவில் திருவிழாக்கள்ல, கோவில் வளாகங்கள்ல பிற மதத்தவர் வந்து அங்கு கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்றதையும் பார்க்கிறோம். இந்திய குடியுரிமை வழங்குவதில் மத அடிப்படையிலான பார்வை அரசுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒன்றிய அமைச்சரவையில ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. பாஜக பல பல மாநிலங்கள்ல பாஜக நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள்ல ஒரு முஸ்லீம் கூட கிடையாது அப்படின்னு பாக்குறோம். ஆக இதெல்லாம் சாம்பிளுக்கு சில விஷயங்கள் தான். நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பட்டியல் இடவில்லை, நடக்கக்கூடிய சில சாம்பிள்ஸ் தான். இதைத்தான் நான் அன்னைக்கு சன் நியூஸ்லயும் பேசினேன். ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம்னு பார்த்தா பிரதமர், உள்துறை அமைச்சர், யூபி முதலமைச்சர், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் எல்லாருமே பிரச்சாரத்தின் போது அப்பட்டமாக வேறு பெயர்கள்ல நாம் அவர்கள் அப்படின்னு சொல்லி, இடுகாடு சுடுகாடுன்னு சொல்லி மத ரீதியான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அவங்க பக்கத்துல இருக்கு, அவங்கள அதை பற்றி கேட்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அதனாலதான் அவங்க பக்கத்துல இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னைக்கு அவங்க பக்கத்துல இருக்குன்னே வேறொரு பிரச்சனைக்கு ராகுல் காந்தி குற்றம் சாட்டி இருக்கிறாரு. அது தனி, அதை பற்றியும் பேசணும், முடிந்தால் நாளை பேசலாம். இதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்படி நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழல்ல தான் பாஜகவை ஏன் பேசாமல் இருக்க முடியும் அப்படின்னு பேச வேண்டியதாக இருக்குது. திமுக அதனாலதான் பேசுது, திமுக கூட்டணி கட்சிகள் அதனாலதான் பேசுறாங்க. பத்திரிகையாளர்கள், சில பத்திரிகையாளர்களும் சில அரசியல் விமர்சகர்களும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகளும் ஏன் பேசுகிறார்கள் என்றால் இந்த பின்னணி இருக்கிறதுனாலதான். அதனால இங்க வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு இடையில இந்த தேர்தல்கள்ல அவங்க ரெண்டு பேர்ல தான் ஒருவர் இல்லை என்றால் மற்றொருவர் இருந்த காலங்கள்ல வேறு யாரும் இந்த இரண்டு பேரையும் தோற்கடிச்சிட்டு ஆட்சிக்கு வந்துவிட முடியாது அல்லது அதிகாரத்தில் பங்குக்கு வந்துவிட முடியாது என்ற சூழல் இருந்த காலங்கள்ல இந்த அரசியல் விமர்சகர்களும் இந்த பத்திரிகையாளர்களும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகளும் அரசியல் விமர்சனமாக சில நிலைப்பாடுகளின் அடிப்படையில பேசியது இல்லை. அது திமுக அல்லது அண்ணா திமுக எது வந்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு தான் எல்லாரும் பேசாம இருந்தாங்க. இப்போ அண்ணா திமுக மேல அக்கறையாக உங்களுக்கு என்ன வந்தது திடீர்னு அக்கறைன்னு எல்லாம் கேக்குறாங்க. ஏன்னா இதுதான் பிரச்சனை, அவங்க யாரை தூக்கி கொண்டு வருகிறார்கள் பதவிக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கவலை தருகிறது. ஏன்னா அந்த கட்சி இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலயும் உள்ள வந்தது, உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு செயல்களையும் செய்யுது.
கூட்டிட்டு வந்த தோல்ல தூக்கி சுமந்த கட்சிகளிடம் இருந்து செல்வாக்கை பெற்று அவர்களை மைனாரிட்டியாக்கி இவங்க மெஜாரிட்டியாகி எல்லாமே தான் நடந்துகிட்டு இருக்குது. இதைத்தான் எல்லா இடங்கள்லையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த பிரச்சனையை அதிகமாக பேசுகிறார்கள். தேர்தல்லையும் இதை பத்தி அதிகமாக பேசுவாங்க, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசுவாங்க. அது பாஜக எதிர்ப்பு Tamilnadu டில் இருக்கு, அதை என்கேஷ் பண்ணணுங்கிற காரணத்துக்காக மட்டுமே கிடையாது. உண்மையிலேயே அது ஒரு தீவிரமான பிரச்சனை என்று திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் நம்புகின்றன. அதனாலதான் அவங்க பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில தான் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக இருந்தாலும் சரி, பிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்ட காரணத்தினாலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடுகளை AIADMK ஆதரிக்கும் சூழலுக்கு வருது. பாஜகவின் கொள்கைகளை இவர்கள் குரலில் எதிரொலிக்கிறார்கள். இவங்க கொள்கைகளை அதிமுகவினுடைய பார்வையை கூட பேசல, பாஜகவின் கொள்கையையே பேசுறாங்கிற நிலை வந்துடுச்சு. அதையும் முதலமைச்சர் சுட்டி காட்டினார்ல. இது வரைக்கும் டப்பிங் வாய்ஸ்ல பேசிட்டு இருந்தாங்க, இப்ப ஒரிஜினல் வாய்ஸ்லயே பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. அது எல்லாமே கவனிக்கத்தக்க முக்கியமான செய்திகளாக நான் நினைக்கிறேன். அதைத்தான் அவங்க கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். ரொம்ப நன்றி. இன்னொரு JenTalks நிகழ்ச்சியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.